இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஒரு இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர், புனித சட்டுர்னியூஸ். புனித சட்டுர்னியூஸ் மிகப்பெரிய மரியாதைக்குரிய மனிதராக திகழ்ந்தார். இவர் 236 முதல் 250ஆம் ஆண்டு வரை திருத்தந்தை ஃபேபியான் அவர்களால் மறைபரப்பு பணியாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பப்பட்டவர். இவர் ஒரு சிறந்த மறைபரப்பு பணியாளர். இவர் காலியன் என்ற நகருக்கு கைதியாக கொண்டு போகப்பட்டார். இவர் தனது மறைபரப்பு பணியின் போது பலரை மனம் திரும்பி திருமுழுக்கு கொடுத்து பணியாற்றியுள்ளார். நற்செய்தியை பரப்புவதில் கண்ணும் கருத்துமாய் செயல்பட்டுள்ளார். கிறிஸ்துவின் மதிப்பீடுகளுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்தவர். இதனால் திருத்தந்தை ஃபேபியான் இவரை தூலூஸ் நகருக்கு ஆயராக தேர்ந்தெடுத்தார். இவர் தூலூஸ் நகரின் முதல் ஆயர் என்ற பெருமைக்குரியவர். இவர் மறைப்பணிக்காக செல்லும் போது காட்டு விலங்கு ஒன்று இவரை கடித்து கொன்றதென்று கூறப்படுகின்றது. புனிதர்கள் இறைவனின் விருப்பத்திற்கேற்று வாழ்ந்து காட்டிய அடையாளங்கள். புனிதர்களின் புனித வாழ்வினை பின்பற்றி வாழ்வோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வினை தரிசிப்போம். நன்றி.